ஒரு முறை ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பக்தர் வாழ்ந்தார். அவர் உண்மையிலேயே பரம சிவபக்தர். தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் நம சிவாய எனச் சொல்வார். சிவனுக்கு அர்ச்சனை செய்து விபூதி பூசிக்காமல் வெளியே செல்லவே மாட்டார். அவருக்காக விபூதி என்பது வெறும் பொடி அல்ல, அது சிவனின் அருள் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார். ஒருநாள் அவருடைய மகன் கடுமையாக நோயுற்றான். கிராம மருத்துவர்கள் யாரும் குணப்படுத்த முடியவில்லை. சிறந்த நகர மருத்துவரிடம் கொண்டு போங்க எனச் சொன்னார்கள். சிவன் இருக்கிறாரே, பயமில்ல என்ற நம்பிக்கை உடன் அவர் மகனின் உடலில் முழுவதும் திருநீறு பூசி, அருகே நின்று ஓம் திரிபுராந்தகா என்று ஜபம் செய்தார். அது என்ன விந்தை, குழந்தையின் உடம்பு வெப்பம் குறைந்து கண்களில் ஒளி வந்தது. சில மணி நேரங்களில் குழந்தை முழுவதுமாக நலம் பெற்று விழித்துக் கொண்டது. இந்த நிகழ்வை பார்த்த கிராம மக்கள் அனைவரும் விபூதியின் மகிமையை உணர்ந்தனர். அப்போது அந்த பக்தர் சொன்னார். இது விபூதியின் வல்லமை அல்ல, இது சிவனை நம்பிய நம்முடைய நம்பிக்கையின் வல்லமை. திருநீறு என்பது நமக்குள் உள்ள இறை நம்பிக்கையின் அடையாளம். விபூதி என்பது ஒரு சாம்பல் அல்ல, அது இறையருளின் திருவடிகடல். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவனின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.